பதினெட்டு சித்தர்களை போற்றி, எண்பத்தொரு மகான்களை போற்றி, அறுபத்தி மூன்று நாயன்மார்களை போற்றி, பன்னெண்டு ஆழ்வார்களை போற்றி, கோடான கொடி ஜீவ சமாதியில் என்றும் பிரபாவரம் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்த புருஷர்களை, மகரிஷிகளை, தவயோகிகளை போற்றி போற்றி அம்மையப்பனின் திருப்பாதங்களை போற்றி சமர்ப்பிக்கும் இந்த பதிவு இன்னைக்கு ஜூலை இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னா அமர்நாத். விட்டக்குறை தொட்டக்குறை அமர்நாத்துக்கெல்லாம் நான் வந்திருப்பேனா என்று கேட்டால் கண்டிப்பாக சாத்தியமில்லை. இருந்தாலும் அந்த சாத்தியம் பரம்பொருளாகிய எம்பெருமான் அமர்நாத்தில் அமர்ந்து மக்களுக்காக பிரதிபலிக்கும் அன்பான நம் அன்பே சிவம் என்கிற சிவபெருமானின் ஆலயத்திற்கு எனக்கு வருகை கொடுத்து இங்கு ஒரு கூடாரத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா டென்ட்டு, சரியான குளிர். இன்னொன்று வந்து நான் ஜூன் அஞ்சாந்தேதி திருவண்ணாமலையை விட்டு வந்தேன். திருவண்ணாமலை அருணாச்சல ஈஸ்வரர் எனக்கு அமர்நாத்தில் இருக்கும் பனிலிங்கேஸ்வரரை சென்று பார்க்க சொல்லி உத்தரவு கொடுத்த காரணத்தால் தான் இங்கே வந்திருக்கிறேன். பல விஷயங்களை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் அனுபவங்கள் பலதுண்டு. அங்கே திருவண்ணாமலையிலிருந்து எனக்கு சின்ன வயதிலிருந்தே எனக்கு கார், ட்ரெயின், பஸ் இப்படியாப்பட்ட வாகனங்கள், ஹெலிகாப்டர், ஏரோப்ளேன் இப்படியாப்பட்ட வாகனங்களை நான் அனுபவித்ததும் இல்லை. இதை என்னுடைய உடல்வாகும் ஏற்றுக்கொள்வதில்லை. இது குழந்தையிலிருந்து எனக்கு சமர்ப்பித்த ஒரு உண்மைத்தன்மை. இதுவரையிலும் நான் பஸ்ஸில் பயணிச்சிருப்பேனா என் அன்பாத்ம சொந்தங்களே இல்லை, அனைவருக்கும் தெரியும். கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் எல்லை வரையிலும் இருசக்கர வாகனத்தில் பயணித்தவள். அதுவும் தன்னந்தனியாக ஒத்தையில், கூட யாரும் இல்லை என்று பொய்யை சொல்லி கூட ஆட்களை வைத்து கொள்ளும் அளவிற்கு எனக்கு யாரும் இல்லை, இல்லை இல்லை. ஒரு அற்புதமான ஒரு தருணத்தை இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள ஆசைப்படுவேன் என்றால், யாரும் இல்லை, அனாதையாக இருக்கிறோம். நமக்கு உற்றார் உறவினர், சொந்தம் பந்தம், தாய் தந்தை, உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், ஊர் உலகம், உறவு என்று சொல்லிக்கொள்ள அனைத்து உறவுகள் யார் ஒருவருக்கு இல்லாமல் இருக்கிறதோ அவருக்கு சிவபெருமானின் துணை இருக்கு என்பது மட்டும்தான் உறுதி.
அப்படித்தான் பல பதிவுகளை கண்டிருப்பீர்கள். தன்னந்தனியாக ஒரு ஒன்பது வயது இளம் சிறுவனுடனும் ஒரு பதினோரு வயது இளம் சிறுமி இவர்களுடன் தான் அதிகமான பதிவுகளை பதிவிட்டிருப்பேன். நீண்ட நாள், அதாவது ஒரு ரெண்டு மாதத்துக்கு பிறகு மீண்டும் நான் பதிவினை போட வந்திருக்கேன். அன்பு ஆத்ம சொந்தங்களே, உடல் ரொம்ப சோர்வு. இந்த அமர்நாத் பயணம் என்பது வந்து பெயரே பாருங்கள், அமர்நாத், அமர் ஊதியம் அப்படி என்று சொல்லக்கூடிய வண்டிகளுக்கு அமைத்துள்ள பெயர்தான் அமர்நாத். இந்த அமர்நாத் ஆலயத்துக்கு வர வேண்டும் என்றால் அவர்களின் கடைசி பயணமாகத்தான் இருக்க வேண்டும் என்பது தான் இந்த புண்ணிய யாத்திரையின் பலன். அது எல்லோருக்கும் கிடையாது. இங்க பாக்கியம் பெற்றவர்கள் இந்த பூமியில் அடங்க வேண்டும் என்பது சாத்தியம் இருந்தால் அது யாராலும் மாற்ற முடியாது. அதனால தான் அமர்நாத் என்று பெயர் அதுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த இடத்துல வந்து நான் யமன் வாய்க்குள்ளே, அதாவது சாவின் வாய்க்குள்ளே சென்று வந்ததை நான் கண் குளிர கண்டேன். நான் இந்த அளவுக்கு இங்கு காஷ்மீரில் அமர்நாத் யாத்திரையில் இங்கு சிவபெருமான் வீடு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த அமர்நாத் பூமியிலே நான் அமர்ந்து பேசுகிறேன் என்றால் மறுபிறவி என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், நான் யமனை நேரில் கண்டுவிட்டேன். சாவு தருணத்தில் இருந்து மீண்டு வந்துதான் இந்த இரண்டு மாதத்துக்கு பிறகு என் அன்பு ஆத்ம சொந்தங்களுக்கு பதிவு போடுகிறேன். காரணம், எனக்கு பிறப்பு கொடுக்கப்பட்டதே அன்பான என் அன்பு ஆத்ம சொந்தங்களுக்காகவும் பல புண்ணிய புனித தீர்த்த யாத்திரை ஸ்தலங்களுக்கு பயணித்து அங்கு என் அன்பான உண்மையான யதார்த்தமான மக்களுக்காக பிரார்த்தனை வைப்பதற்காகத்தான் இந்த பிறப்பு எடுக்கப்பட்டது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். இல்லைன்னா இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இங்கு நான் வந்து ஒரு லங்கரில் தங்கியிருந்தேன். அந்த லங்கரில் தங்கியிருக்கும் போது சாதுகளுக்கான லங்கர் அது. இங்கு அதிகமான டென்ட்டுகள் எல்லாம் இருக்கு. ஆயிரம் ரூபாயிலிருந்து ஐநூறு, முந்நூற்றி ஐம்பது இப்படி டென்ட்டுகள் அதிகமாக கிடைக்கிறது. அது அவர்களுக்கும் ஒரு பிழைப்பு இந்த இரண்டு மாதத்தில்.
இங்கே இந்த லங்கரில் தங்கும்போது அங்கிருந்து மேலே பயணிக்க மழை காரணத்தாலும் இந்த மேகமூட்டம் காரணத்தினால் நம் அமர்நாத் ஈசனை காண்பேனா பனிலிங்கமாக காட்சியளிக்கும் என் அன்பு காதலன் ஈசன், இவரை நான் காண்பேனா? அன்பே சிவம் நமச்சிவாய. காண்பேனா என்றால் சாத்தியம் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கும் மீறி எனக்கு ஒரு பிராச்சித்தம் கொடுத்து அன்பு என் கடவுள், என் காதலர், அன்பே சிவம் என்று சொல்லக்கூடிய அப்பன், என் தந்தை, என் தாய், என்னுடைய சகோதரர், என்னுடைய சகோதரி, என்னுடைய உற்றார், என்னுடைய உறவினர், என்னுடைய கணவர், என்னுடைய காதலர், என்னுடைய நண்பர், என் மூச்சு பேச்சு என்று இப்ப பேசிக்கொண்டு இருப்பது அனைத்தையும் சொன்னாலும் அது பரம்பொருள் மட்டும்தான் எனக்கு. இங்கு அமர்நாத்திலே நான் தங்கியிருந்த லங்கரிலே இங்கு அமர்நாத்தில் பனிலிங்கமாக மக்களுக்கு காட்சி தரும் அன்பே சிவம் நம சிவாய இந்த தெய்வத்தை நான் நேரில் கண்டேன். கண்குளிராக எனக்கு காட்சி கொடுத்தார். அமர்நாத்தில் நான் ஈசனை கண்டேன். அது எந்த ரூபத்தில் என்பதை சொல்ல வார்த்தைகள் இல்லை. நான் அவரை கண்டவுடனே இருப்பதையும் பைத்தியமாகிவிட்டேன். இப்படி ஒரு தரிசனம் இங்கு வருபவர்களுக்கெல்லாம் கிடைத்திருக்குமா என்றால் சாத்தியமில்லை. அப்படி ஒரு அற்புதமான தரிசனம் இங்கு அமர்நாத்தில் எனக்கு அன்பே சிவம், என் அன்பு, என் உயிர் காதலன் ஈசன் எனக்கு அளித்தார். வெகு நாட்களாக, வெகு ரெண்டு மாதமாக நான் பதிவு போடவில்லை என்கிற வருத்தம் இருந்தது. என் அன்பு ஆத்ம சொந்தங்களோட கலந்து அவர்களுக்கு இந்த பதிவு போய் சேர வேண்டும். இந்த இரண்டு மாதமாக ஏன் பதிவு போட முடியவில்லை என்ற அந்த சிறு ஏக்கங்கள் இருந்தது தான். ஆனால் இன்று ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த பதிவினை இட சொல்லி உத்தரவு கிடைத்ததனால்தான் இது பதிவிட்டிருக்கிறேன். சாதாரணமாக நான் வந்து இங்கு சுமார் அமர்நாத்துக்கு இருபது நாட்கள் தாண்டி விட்டது. இங்கு ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் வரக்கூடிய பக்தர்கள் அந்தந்த சீசனில் யாரை பார்க்க வேண்டும், எப்படி பார்க்க வேண்டும் என்று வரக்கூடியவர்கள் இரண்டு நாள், மூன்று நாள் அல்லது குறைஞ்சபட்சம் ஐந்து நாட்களுக்கு பிறகு ஓடி விடுவார்கள். ஆனால் எனக்கு ஒவ்வொரு ஆச ஆலயங்களுக்கும் புதுமையாகவும் தனிமையாகவும் தன்னந்தனிமையாகவும் அன்பே சிவம் நமச்சிவாய என்னை அழைக்கப்படுகிறார். ஆனால் அழைத்து அங்கு ஏனோ வெகு நாட்கள் எனக்கு அங்கு அமர செய்து பல காட்சிகளையும் எனக்கு கொடுத்து எனக்கோடு பயணிக்கும் அன்பான ஆத்ம சொந்தங்களுக்காகவும் யதார்த்தமான நல்ல எண்ணம் படைத்து யாரையும் கெடுக்க கூட நினைக்காத அன்பான சொந்தங்களுக்காக வேண்டுவதற்கும் இந்த பயணங்கள் என்று நான் நினைக்கிறேன். இதுதான் சத்தியம், சாத்தியம். அதே மாதிரி சபரிமலைக்கு செல்லும் போதும் பாருங்க, சபரிமலையிலே ஒரு மாதம் தங்கிவிட்டேன். ஆபரண பூஜை, படி பூஜை, மஞ்சமாதா பூஜை, கருப்பண்ண சுவாமி பூஜை, இப்படி அனைத்து பூஜைகள் நடந்து நடை சாற்றப்பட்ட பிறகுதான் என்னை அனுப்பினார் தர்மசாஸ்தா. எவ்வளோ பெரிய விஷயங்கள் பாருங்க இதெல்லாம். போனோம், ஒரு அஞ்சு நாள் லீவில் போனோம், பார்த்தோம். மனைவியை பார்க்கணும், குழந்தைகளை பார்க்கணும், கடை பார்க்கணும், பிஸ்னஸை பார்க்கணும், வண்டியை பார்க்கணும், நண்பர்களை பார்க்கணும் என்கிற மத்தியில எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் என்னை ஏன் அங்கு அமர்த்து கொள்கிறார்கள் என்றால் பிராச்சித்தம் உண்டு. இப்படி பல ஆலயங்களில போய் பல முறை நான் அங்கு நடக்கும் விசேஷங்களை எல்லாம் முடிந்த பிறகுதான் என்னை பல ஆலயத்திலிருந்து பல தெய்வங்கள் அனுப்பியுள்ளது. என் அன்பு ஆத்ம சொந்தங்கள் அனைத்தும் கண்டு களித்திருப்பீர்கள். அன்பே சிவம் நமசிவாயா. நமசிவாயா என்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை வாயில் வர வேண்டும் என்றால் அது சாதாரணமான வார்த்தையும் அல்ல. பஞ்சாட்சர மந்திரம் அது அவ்வளவு சீக்கிரம் வரவும் முடியாது. அப்படி ஒரு அந்த வார்த்தையே எனக்கு கொடுத்திருக்காரு என்றால் அந்த பரம்பொருளுக்கே அன்பே சிவம் நமச்சிவாய. இது எனக்கு அமர்நாத்தில் கிடைத்த இன்னைக்கு ஜூலை ஜூன் அஞ்சுக்கு அருணாச்சல ஈஸ்வரர் திரு ஆலயத்திலிருந்து புறப்பட்ட என் பயணம் இன்னைக்கு ஜூலை இருபத்தி ரெண்டு அமர்நாத்தில் இருந்து பதிவு போடும் வரை இந்த பயணம் அமைந்துள்ளது. என் அன்பு ஆத்ம சொந்தங்களே, எல்லாருக்கும் எல்லாம் தேவை, ஆசை இருக்கிறது. ஆனா இறைவனுக்கு அந்த ஆசை எப்படிப்பட்டதாக அமையும் என்பதை இந்த காணொளி மூலமாக அறிந்திருப்பீர்கள். நான் இங்கு வந்து செத்து பிழைத்தேன். நான் எட்டு நாள் அன்னம் ஆகாரம் இல்லாமல் படுத்திருந்தேன். நான் அவ்வளவுதான், என்னுடைய அடக்கம் அமர்நாத் தான் என்று நினைத்த தருணத்தில் தான் அப்படி ஒரு அதிசயமான எனக்கு தரிசனம் அமர்நாத் பனிலிங்கேஸ்வரர் கொடுத்தார். என் அன்பு சொந்தங்களே, மீண்டும் இந்த பயணத்துக்கு பிறகு நான் திருவண்ணாமலையில் வந்து உங்களுக்கு பதிவு போடும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆத்ம சித்தர் நாகம்மா. நமச்சிவாய். எனக்காக இந்த பயணம் வரவில்லை, என் அன்பு ஆத்மா சொந்தங்களுக்காக வந்திருக்கேன். இனியும் என் பிறப்பெடுத்திருப்பதை உங்களுக்காகத்தான் என்பதை எல்லா பதிவு தருணத்தில் உணர்ந்திருப்பீர்கள். இங்கு அனைவருக்காக, திருமணம் தடைப்படுபவர்களுக்காகவும், குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்காகவும், உடல் நலம் பாதித்தவர்களும், ராஜ உறுப்புகளை இழந்து நிற்பவர்களும், கணவன் மனைவி பிறந்திருப்பவர்களும்,
அந்த லைன்ல கரண்ட் இல்லை, இருட்டின்னு கிடக்குது. ஐயா பாப்பா பாப்பாவை போய் கூப்பிட்டு கொடையை ரெண்டு கொடை வச்சுக்கிட்டு அவளை கூப்பிட்டு வந்தேன்.
தொழில் நஷ்டம் இருப்பவர்கள் அனைவருக்காக இங்கு அமர்நாத்
அம்மா நல்லா இல்லைம்மா நீ வந்த, இல்லைன்னா மழை விடுற வரைக்கும் நாங்கள் இங்கே தான் உட்காந்துருக்கணும் அப்படின்ட்டு அவளை போய் கூட்டிட்டு என் பையன் அங்கே விளையாடிட்டு இருந்தான்.
வாழும் அன்பே சிவம் என்கிற அமர்நாத் பனிலிங்கேஸ்வரரிடம் உங்கள் அனைவருக்காக பிரார்த்தனை வைத்து வருகிறேன்.
அவனையும் கூப்பிட்டு வந்து மதியம் சாப்பிட்டாங்க.
உங்கள் பிரார்த்தனைகள் எல்லாம் அனைத்தும் நல்லபடியாக நிறைவேற வேண்டும் என்று அமர்நாத் அப்பனிடம் வைக்கிறேன்.
சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லை, மழை இருக்கட்டும்னு இட்லி ஊற்றிட்டேன்.
அன்பே சிவம், நமச்சிவாய்.
நான் மட்டும் வந்து சாப்பாடை கொடுத்து.
நைட்டில் அங்கே அவங்க இது அந்த கடையில் சாப்பிட்டாதா?
ஆஹா, நைட்டு கடை கிடையாதுமா.
பகல் மட்டும் மத்தியானத்து வரைக்கும்.
காலையிலயும் மதியமும். காலையில் டிஃபன் ஐட்டமு, மதியம் வந்து வெரைட்டி ரைஸு, நைட்டு வந்து மாவு, மறுநாளைக்கு மாவு எல்லாம் ஆட்டி வச்சு சாம்பார்.
அதான் அதான் அதான். அரிசி எல்லாம் ரெடி.